அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தின் 15ஆம் தேதி, ஆனி மாதத்தின் முதல் தேதி சனிக்கிழமை. ஆனி மாதம் அப்படிங்கிறதே பித்ரு வழிபாட்டிற்கு முன்னோர் வழிபாட்டிற்கெல்லாம் உகந்த நாள். பித்ரு முன்னோர் இவங்களோட சம்மந்தப்பட்ட கடவுள் தான் பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானுக்கு உரிய இந்த சனிக்கிழமை நாள்லேயே இந்த ஆனி மாதத்தின் முதல் தேதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நிலைவாசலில் வைப்பதன் மூலமாகவும் கையில் ஒரு சிஜில் சிம்பிளை வரைவதன் மூலமாகவும் மாதம் முழுவதும் நமக்கு பணவரவு வந்துக்கிட்டே இருக்கும் என்பது குறித்தும், நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கர்ம வினைகள் எல்லாம் தீரும் என்பது குறித்தும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த பதிவுலையும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது சனிக்கிழமை நாளில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அது வந்து பெருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் சில பெரிய காரியங்களுக்கெல்லாம் வந்துட்டு போக மாட்டாங்க. மேலும் அந்த மாதிரி நாட்களில் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா கூட தொடர்ந்து இந்த போல் மரணம் வந்து யாருக்காவது வந்துட்டே இருக்கும், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துக்குவாங்க. இந்த நாளில் நம்ம வந்து எக்காரணத்துக்கு ஒன்றும் கடன் அப்படிங்கிறது ஒன்று வாங்கவே கூடாது. ஆனால் கடனை வந்து தாராளமாக திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சனிக்கிழமை நாளில் நம்முடைய கர்ம வினைகள் தீர, கஷ்டங்கள் தீர, இன்னும் என்னென்னவெல்லாம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பிரச்சனைகளும் தீர்வதற்கு இரவு தூங்கும்போது ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்கணும். இந்த மாதிரி செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் சீக்கிரமாகவே வந்துட்டு முடிவு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்மளால் எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு சமாளிக்க முடியாது. ஓரளவுக்கு மேலே வந்து ரொம்ப திணறி போயிடுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது யாராவது ஒருத்தங்க கை தூக்கி விடுவாங்களா, ஏதாவது இப்படி தண்ணியில் மிதந்துட்டு இருக்கிற நமக்கு ஏதாவது ஒரு சின்ன கட்டை கிடைக்காதா, அந்த கட்டையை பிடிச்சிட்டாவது நம்ம கரை சேர்ந்துட மாட்டோமா அப்படின்ட்டு நிறைய வந்து ஏங்குவோம். நிறையா பிரச்சனைகள் வந்து இருக்குது. மனுஷனாக பிறந்துட்டோம் அப்படின்னாவே பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கை தான். இருந்தாலும் அதுலேருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சொல்யூஷனை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் சனிக்கிழமை நாளில் தான் செய்யணும். இன்றைக்கே செய்யணும் அப்படின்ட்டு இல்லை, இந்த வாரம் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட செய்யலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலான்னு சொன்னீங்கன்னா, தீராத கஷ்டத்தில் மாட்டி தவிக்கிறவங்க, என்னை கை தூக்கி விட ஆளே இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க பாருங்கள், உதவிக்கு கூட யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் பெண்கள் இன்றைக்கி பீரியட்ஸில் இருக்காங்க அப்படிங்கும்போது செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து செய்யலாம். ஏன்னா நம்ம இதுக்கு வந்து எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய போகிறது கிடையாது. ஒரு பொருளை தலைக்கு வச்சுட்டு தான் படுக்க போகிறோம். அதனால் தாராளமாக வந்து செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் பரவாயில்ல. மேலும் பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல. அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இதை நாங்கள் ஊரில் வேற எங்கேயாவது சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கும்போது செய்யலாமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் செய்யாதீங்க. நீங்கள் எந்த வீட்டில் இருக்கீங்களோ, அதாவது எங்கே வந்து வாழ்கிறீங்களோ உங்கள் கணவர் குழந்தைகளோட அங்கேருந்து தான் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யணும். இன்றைக்கி அம்மாவுடைய வீட்டில் இருக்கேன் அங்கேருந்து செய்யலாமா, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்க அங்கேருந்து செய்யலாமா அப்படின்ட்டுலாம் வந்து கேட்காதீங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி சனிக்கிழமை பரிகாரம், இந்த சனிக்கிழமை முடியலைன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமை நம்ம தாராளமாக செஞ்சுட்டு போகலாம். ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை செய்யும் போதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது அப்படி ஒரு அளப்பரியதாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி தான் வந்து செய்யணும். நீங்கள் எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, 10 மணி 11 மணின்னு எத்தனை மணிக்கு தூங்க போனீங்கனாலும் சரி, அந்த டைமுக்கு வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா போதும். ஆனால் 12 மணிக்குள்ளே வந்து செஞ்சுருங்க. அதுதான் நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு எள் தான். இப்போ இந்த கருப்பு எள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கர்ம வினைகளை நீக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ முன்னோர் வழிபாட்டுக்கு நம்ம எத்தனையோ வந்து உணவு வந்து படைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அதில் எல்லாம் திருப்தி அடையாத முன்னோர்கள் நம்ம சாதத்தில் எள்ளு கலந்து வைக்கும்போது திருப்தி அடைகிறாங்க. சனீஸ்வரருக்கு உகந்த தானியமான இந்த எள்ளை நம்ம எப்போதுமே வீட்டில் வச்சிருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் வார வாரம் சனிக்கிழமை காகத்துக்கு எள்ளோட கலந்து சாதத்தை நம்ம வைப்பதன் மூலமாகவும் இல்லை எள்ளை வந்து நம்ம தூவி விடுவதன் மூலமாகவுமே சனீஸ்வரரால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அப்படிங்கிறது நமக்கு வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த எள்ளை வந்து நீங்கள் சனிக்கிழமை நாளில் கடையில் போய் வாங்காதீங்க. இப்போ இந்த பரிகாரத்தை பார்த்துட்டோம், இன்றைக்கி நைட்டு செய்யலாம், ஆனால் நம்ம வீட்டில் வந்து எள் இல்லையேன்ட்டு இன்றைக்கி போய் தயவு செஞ்சு வாங்காதீங்க. நீங்கள் வந்து அடுத்த வாரத்தில், அதாவது இப்போ நடுவில் வர நாட்களில் எப்போவாவது வாங்கிட்டு அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கோங்க. எள்ளுக்கு வந்து அத்தனை சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த எள்ளோட நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு, சனீஸ்வரருடைய நிறமும் பார்த்தீங்கன்னா கருப்பு. கருப்பு அப்படிங்கிறது என்னன்னா ஒரு இருட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், கடன்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் கிடையாது, ஒரு இருட்டு தான். இந்த இருட்டிலிருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நமக்கு ஏதாவது ஒரு வெளிச்சம் தேவை. அதுக்கு இந்த கருப்பு எல்லையே இந்த இருட்டிலிருந்து வெளிவருவதற்காக நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்துட்டு அது கோடு போட்ட சீட்டோ கோடு இல்லாத சீட்டோ ஏதாவது ஒரு சீட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, கருப்பு எள்ளு வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த எள்ளை வந்து உங்களுடைய முதல்ல உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க. இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் இருக்குதோ அந்த கஷ்டங்களை எல்லாம் வாய் விட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு வந்து சரியாக தூக்கம் வர மாட்டேங்குது, எடுக்கிற தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஒன்று மாற்றி ஒன்று வந்து நஷ்டமாகுது அப்படின்ட்டு எந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, சில பர்சனலான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாத மாதிரியெல்லாம் அதையும் கூட நீங்கள் இந்த எள்ளுக்கிட்ட வச்சு சொல்லலாம். பரிகாரம் செய்யும்போது நீங்கள், நான் வழக்கமாக சொல்கிறதே தான், டிவி பார்த்துட்டோ யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ கடமைக்குன்னு வந்து சொல்லாதீங்க. நம்முடைய கஷ்டத்தினால் நம்ம எவ்வளவு வந்து வருத்தப்படுறோம், அதெல்லாம் நீங்கணும் அப்படின்னா நம்ம ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். நான் முன்னே சொன்ன மாதிரி எல்லோரும் தூங்க போயிட்டதுக்கப்புறம் கூட நீங்கள் அமைதியாக உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்படி எல்லா கஷ்டத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அதன் பிறகு உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது கையில் இருக்கிற இந்த கருப்பு எல்லை அந்த பேப்பரில் கொட்டி அந்த பேப்பரை மடித்து இரவு தூங்கும்போது உங்களுடைய தலையணைக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. இன்றைக்கி ஒரு நாள் அப்படியே தூங்குங்க. காலையில் எழுந்ததும் முதல் வேலையை உங்களுடைய காலை கடன்களை முடிச்சுட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வாசலில் நின்று உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸில் நின்றுட்டு உங்களுடைய தலையை இந்த பக்கம் 3 முறை, அந்த பக்கம் 3 முறை, அதாவது வலது டு இடது கிளாக் வைஸில் 3 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் 3 முறை, அவ்வளவே தான் சுற்றிட்டு நீங்கள் வந்துட்டு தூரம் தூக்கி போட்டுருங்க. இப்போ அந்த பேப்பரோடு சேர்த்து அந்த எள்ளை எரிஞ்சிங்கனாலும் சரி, இல்லை அந்த பேப்பரை எடுத்துகிட்டு அந்த எள்ளை மட்டும் அப்படியே தூவி விட்டிங்கனாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இப்போ எப்படி இந்த எள்ளு உங்களை விட்டு தூரம் போச்சோ அதே மாதிரியே வந்துட்டு போயிடும். இதை பிறருக்காக நாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறருக்காக வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குது, இந்த மாதிரி சங்கல்பம் எடுக்கிறது, கையில் வச்சுட்டு வேண்டதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் யாருக்கு கஷ்டம் இருக்குதோ அவங்க தலைக்கடியில் தான் இதை வச்சுட்டு படுக்கணும், அவங்களுக்கு தான் வந்து சுற்றி போட்டுக்கணும். இப்போ கணவருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பரிகாரங்களில் நம்பிக்கை இருக்காது. ஆனால் நீங்கள் வந்து கையில் இந்த மாதிரி எள்ளை வச்சுட்டு வேண்டிக்கிறது, பேக்கெட் பண்ணி அவரோட தலையணிக்கடியில் வைக்கிறதெல்லாம் பண்ணிடுங்க. அவர் தலையணிக்கடியில் வைக்கணும். அடுத்து காலையில் எழுந்ததும் அவருக்கு அவரே சுற்றி போடுறது அப்படிங்கிறது நல்லது. அந்த ஒரு சின்ன விஷயம் தானே, அதை மட்டும் நீங்கள் எப்படியாவது அவரை காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ண சொல்லுங்கள். சுற்றி போட்டுட்டு வெளியில் போடுற சொல்லிடுங்க. இதை மட்டும் ரெகுலராக ஒவ்வொரு சனிக்கிழமை இரவுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னடா நம்ம வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, இவ்வளோ சீக்கிரம் தீர்ந்துருச்சு, முன்னையே இந்த பரிகாரம் தெரிஞ்சிருந்தால் நம்ம செஞ்சு எப்போவோ வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிருக்கலாமேன்னு நினைப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபாஸ்ட்டான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.